எல்லோருக்கும் வணக்கம். RB உதயகுமார் அவர்களுக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் சார்பாக கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சிக்கு ஒற்றை தலைமையாக வர வேண்டும் என்று ஆசைப்படவில்லையா, அவருக்கு பொதுச் செயலர் பதவி வேணும்னு சொல்லிட்டு அவர் எந்த ஒரு முன்னேற்பாடும் செய்யவில்லையா. ஆனால் தொண்டர்கள் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீங்கள் பொதுச் செயலராக வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. தொண்டர்களுடைய எண்ணப்படி தான் அவர் பொதுச் செயலராக அங்கே இருக்கிறாரு அப்படின்னு RB உதயகுமார் அவர்கள் பேசியிருப்பது மிகவும் வேதனையாக இருக்கிறது, உண்மைக்கு புறம்பாக இருக்கிறது. RB உதயகுமார் அவர்களுக்கு தெரியாதா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சிக்கு ஒற்றை தலைமையாக வருவதற்காக என்னென்ன சூழ்ச்சிகள் செய்தார் என்று? சரி, உங்களுடைய பார்வைக்கே கூட வருவோம். அவருக்கு கட்சிக்கு ஒற்றை தலைமையாக வருவதற்கு எண்ணம் இல்லை, அதே போல தொண்டர்கள் தான் அவரை பொதுச் செயலாளராக அந்த அரியணையில அமர வச்சாங்க அப்படின்னா எதற்காக சட்ட விதிகளை மாற்றுறாரு? 10 மாவட்ட கழக செயலர் முன்மொழியணும், 10 மாவட்ட கழக செயலர் வழிமொழியணும், 5 ஆண்டு காலம் தலைமை கழக நிர்வாகியாக இருந்திருக்க வேண்டும் என்று இந்த சட்ட விதிகளை எதற்காக அவர் மாற்ற வேண்டும்? இதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல பதில் இருக்கிறதா, இல்ல RB உதயகுமார் அவர்களிடத்துல பதில் இருக்கிறதா? நீங்கள் இப்படியே பேசிக்கொண்டே இருங்க. இப்போ உண்மையிலே என்ன நடக்க போகுதுன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு ஒன்றியத்திலையும் ஒவ்வொரு ஊராட்சியிலையும் ஒவ்வொரு கிளை கழகத்திலையும் புரட்சி வெடிக்கப் போகிறது. என்ன புரட்சி வெடிக்கப் போகிறது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் பூரா புரட்சி பண்ண போறாங்க. ஒவ்வொரு மாவட்ட கழக செயலாளர்களும் மூத்த நிர்வாகிகளும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில நம்ம இதுவரைக்கும் சந்தித்த 9 தேர்தல்களில் தோல்வியை சந்திச்சிருக்கோம். இப்போ 10வது தோல்வியாக, 10வது பரிசாக இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய அந்த தோல்வியானதும் வரப்போகிறது. ஏன்னா கண்ணெதிரே தெரியுது, ஜூன் 4ஆம் தேதி தான் ரிசல்ட்டு. இருந்தாலும் கூட இப்பயே தெரியும்ல இவங்க எந்த அளவுக்கு களத்தில் இவங்களுக்கு செல்வாக்கு இருந்திருக்கு, களப்பணியை எப்படி நிர்வாகிகளும் தொண்டர்களும் ஆற்றிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாருமே ஏற்றுக்கொள்ளவில்லை என்பது தெரிந்து விட்டது. இந்த நிர்வாகிகள் பூரா அம்மா அவர்களுடைய வழியில வந்திருந்தால், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை மதிப்பதாக இருந்திருந்தால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீட்க வேண்டும் என்கின்ற எண்ணம் இவர்களிடத்துல இருந்தா, இவர்களே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தொண்டர்களை ஒருங்கிணைத்து ஒரு கூட்டத்தை போட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நீக்க வேண்டும், பொதுச் செயலாளர் என்கின்ற பதவியிலிருந்து நீக்க வேண்டும், மீண்டும் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும், அதற்கு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தலைமை தாங்க வேண்டும் என்கின்ற அந்த யுக்தியை கையாண்டால் மட்டுமே மீண்டும் அதிமுக தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியும், மீண்டும் தமிழகத்தில் கால் ஊன்ற முடியும். இல்லை அப்படின்னா இப்பயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெறும் 3% வாக்குல ஆட்சியை தவற விட்டு அதற்கு பின்பு இப்போ எப்படி அதால பாதாளத்துக்கு போய் ஈரோடு கிழக்குல 10-15 சுற்றுகள் வரை டெபாசிட் வாங்குறதுக்கு போராடி இப்போ மக்களவைத் தேர்தலில் பல இடங்களில் 4ஆம் இடத்திற்கும் 3ஆம் இடத்திற்கும் போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார். இதே ஃபார்முலாவை எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்தால் 2026ஆம் ஆண்டு ஒரு சட்டமன்ற வேட்பாளர்களை கூட எடப்பாடி பழனிசாமியினால் பெற முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
பல கட்சியினர் புதுசாக உள்ளே வர போகிறாங்க அரசியலுக்கு. 2026 விஜய் அவர்கள் கட்சி துவங்கி 2026 தேர்தலை சந்திப்பேன்னு சொல்கிறாரு. மறுபக்கம் சீமான் அவர்கள் அவர்களுடைய வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சியாக இருக்கிறது. பாஜக தனக்கென்று தனியாக ஒரு செல்வாக்கு வைத்திருக்கிறது. நேற்றைய தினம் பார்த்தால் கூட காங்கிரஸ் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்றாரு, நமக்கு நீங்கள் ஒரு செல்வாக்கு உருவாக்கணும், நம்மகிட்ட சீட்டு கேட்ட காலங்கள் போய் நம்ம வந்து கூட்டணி கட்சியிட்ட சீட்டு கேட்கக்கூடிய காலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கட்சியை பலப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபக்கம் திமுக தனக்கான ஒரு கூட்டணி கட்சிகளை உள்ளடக்கி சரியான கட்டமைப்பில் அவங்க பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட வேலையில் ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால் மட்டுமே தமிழகத்தில் மீண்டும் நம்ம ஆட்சி அமைக்க முடியும், நம்மளுடைய கட்சியை காப்பாற்ற முடியும், தொண்டருடைய எதிர்காலத்தை காப்பாற்ற முடியும், தமிழக மக்களுடைய நலனை காப்பாற்ற முடியும். அதை மனதில் வைத்து முன்னாள் நிர்வாகிகளும் மூத்த முன்னாள் அமைச்சர்களும் கழகத்தினுடைய ஒவ்வொரு நிர்வாகியும் கழகத்தினுடைய கடைக்கோடி தொண்டர்களும் முடிவெடுக்க வேண்டும். RB உதயகுமார் அவருடைய பேச்சு கண்டிக்கத்தக்க பேச்சு. அவர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட வாங்கிய பணத்திற்கு அவர் கூவி கொண்டிருக்கலாம். கடைக்கோடி தொண்டர்களுக்கு தெரியும் அவர்கள் வந்து ஒவ்வொரு வார்டிலும் பட்ட அவமானங்களும் அசிங்கங்களும். அதனால் விரைவில் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவருடைய தலைமையில். நன்றி, வணக்கம்.